Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் மெகா-சுனாமி அபாயம், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. ஐரோப்பா செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய கட்டுப்பாடுகள். இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம், பலர் கைது. பாலியல் குற்றங்கள், ஹமாஸ் அமைப்பை கருப்பு பட்டியலில் சேர்த்த ஐநா அமைப்பு. உக்ரைன் போரை நிறுத்தும் டிரம்பின் உண்மையான முயற்சிக்கு பாராட்டு: புதின். முகேஷ் அம்பானியின் எண்ணெய் ஆலை மீது தாக்குதல் நடத்துவோம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி மிரட்டல். அவதூறு பரப்பியதாக குற்றச்சாட்டு, ஜோபைடன் மகனிடம் எட்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்கும் டிரம்ப் மனைவி. இங்கிலாந்து பிரதமருடன் உக்ரைன் அதிபர் சந்திப்பு. தைவானை உலுக்கிய புயல், நானூறு விமானங்கள் ரத்து. பிரித்தானியாவின் பரபரப்பான விமான நிலையத்தில் விமானங்கள் திடீர் நிறுத்தம், நடந்தது என்ன? இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் முடிவுக்கு வராத நிலையில் இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டித்து மக்கள் போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். காசா போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள பணைய கைதிகளை மீட்டு வருமாறு இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல் அவிவ் நகரில் போக்குவரத்தை ஸ்தம்பிக்கச் செய்யும் விதமாக சாலையின் குறுக்கே டயர்களை அடுக்கி அவர்கள் தீ வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஹமாஸ் வசமுள்ள ஐம்பது பணைய கைதிகளில் இருபது பேர் மட்டுமே உயிரோடு இருக்கக்கூடும் என இஸ்ரேல் அதிகாரிகள் நம்புகின்றனர். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் சமீபத்தில் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அப்பொழுது சிந்து நதி குறுக்கே இந்தியா அணை கட்டினால் ஏவுகணைகளை வீசி அழிப்போம் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் சமீபத்தில் இந்தியாவுடன் ஏற்பட்ட மோதலின் போது வெளியிடப்பட்ட இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் புகைப்படம் இடம்பெற்றிருந்த ஒரு சமூக வலைதள பதிவை பற்றி அசீம் முனீர் குறிப்பிட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்தியாவுடன் அடுத்த முறை போர் மூண்டால் என்ன செய்ய போகின்றோம் என்பதை காட்டவே அதை செய்தோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதன் மூலம் முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான குஜராத்தின் ஜாம் நகரில் உள்ள உலகின் மிகப்பெரிய ரிலையன்ஸ் குழுமத்தின் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை குறிவைத்து தாக்குவோம் என மிரட்டல் விடுத்திருக்கின்றார். ட்ரம்புடனான முக்கிய சந்திப்பை முன்னிட்டு ரஷ்ய அரசின் உயரதிகாரிகளுடன் புதின் இன்று ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார். இதன் பின்னர் கிரெம்ளின் மாளிகையிலிருந்து வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ட்ரம்ப் அரச நிர்வாகம் போரை நிறுத்துவதற்காக முழு அளவில் துடிப்பான மற்றும் உண்மையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் தொடர்புடைய அனைத்து தரப்பினரும் நலன் பெறுவதற்கான ஒப்பந்தங்களை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது என அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய இரு நாடுகளுக்கிடையே ஐரோப்பிய நாடுகள் மற்றும் உலகிலுள்ள அனைத்து நாடுகள் ஆகியவற்றின் அமைதிக்கான நீண்டகால நிபந்தனைகளை அமெரிக்காவுடன் கூட ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் நாம் அடைய முடியும். அணு ஆயுத கட்டுப்பாட்டுக்கான விஷயமும் இதில் அடங்கும் என புதின் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் இப்போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ரஷ்ய அதிபர் புதினுடன் ட்ரம்ப் நாளை பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பு அமெரிக்காவின் அலாஸ்காவில் உள்ள ஒரு இராணுவ தளத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த போர் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மரின் அலுவலகத்துக்கு நேரில் சென்ற உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி நேரில் சந்தித்து உரையாடியிருக்கின்றார். இந்த சந்திப்பில் பேசியவை குறித்து எந்தவொரு தகவலும் தற்பொழுது வரை வெளியாகவில்லை. முன்னதாக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிபர்களின் சந்திப்பில் தங்களது நலன் மற்றும் எதிர்கால பாதுகாப்பு ஆபத்தில் ஆழ்த்திவிடக்கூடும் என அதிபர் செலன்ஸ்கி உள்ளிட்ட ஐரோப்பிய தலைவர்கள் கவலை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சந்திப்பில் உக்ரைன் மீதான போரை நிறுத்துவதற்கு அதிபர் புதின் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ரஷ்யா பல கடுமையான நடவடிக்கைகளை சந்திக்க நேரிடும் என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மான்செஸ்டர் விமான நிலையத்தில் இரண்டு விமானங்கள் இறக்கைகளை வெட்டி கொண்டதால் குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவின் மான்செஸ்டர் விமான நிலையம் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றாகும். இங்கு காலை ஆறு முப்பது மணியளவில் ஏற்பட்ட நிகழ்வு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈசி ஜெட் விமானங்களோடு பாதையில் டாக்ஸியிங் செய்யும் போது மோதிக்கொண்டன. இதில் விமானங்களின் இறக்கையின் பகுதி உடைந்து விழுந்திருக்கின்றது. இதன் காரணமாக புறப்பட தயாராக இருந்த விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் பயணங்கள் தாமதமாகலாம் என்று அறிவுறுத்தப்பட்டது. டெய்லி மெயிலின்படி இசி ஜெட் விமானங்களில் ஒன்று ஜிப்ரால்டருக்கு புறப்பட தயாராக இருந்ததாகவும் மற்றொன்று பாரிசுக்கு புறப்பட தயாராக இருந்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் விமானங்கள் எவ்வாறு மோதிக்கொண்டன, அவை ஏன் முதலில் ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமாக இருந்தன என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல நிதியாளர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மீது பல பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றது. அவர் மீதான வழக்குகள் நிலுவையில் இருந்தபோது சிறையிலேயே தற்கொலை செய்து கொண்டார். இதற்கிடையே அவர் மீதான விசாரணை ஆவணங்களில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உள்பட பிரபலங்கள் பெயர்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் ட்ரம்புக்கு அவரது மனைவி மெலனியாவை எப்ஸ்டீன் தான் அறிமுகப்படுத்தினார் என்றும் அப்படித்தான் ட்ரம்பும் மெலனியாவும் சந்தித்தனர் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடன் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு மெலனியா கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். ஹண்டர் பைடன் தெரிவித்த தகவல் தவறானது என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவதூறு பரப்பியதாக கூறி ஹண்டர் பைடனுக்கு சட்டப்பூர்வ நோட்டீஸை மெலனியா அனுப்பியிருக்கின்றார். அதில் மெலனியா மற்றும் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இடையேயான தொடர்பை குறிக்கும் உங்கள் கருத்துக்கள் தவறானவை, அவதூறானவை, எனது நற்பெயருக்கு ஈடு செய்ய முடியாத தீங்கு விளைவிக்கும் வகையில் காணப்படுகின்றது. எனவே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு அறிக்கையை திரும்பப் பெற தவறினால் உங்கள் மீது ஒரு பில்லியன் டாலர் அவதூறு வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது இந்திய மதிப்பில் எட்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது.
கிழக்கு சீனக்கடலை மையமாக கொண்டு உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக வலுக்கொண்டிருக்கின்றது. இந்த புயலுக்கு போடூல் என தைவான் பெயரிட்ட நிலையில் அந்த தீவின் தென்கிழக்கு கரையோரம் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று போடூல் புயல் உள்ளூர் நேரப்படி மதியம் இரண்டு மணி அளவில் கரையை கடந்திருக்கின்றது. மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் அங்குள்ள கடற்கரை மாகாணங்களான தைத்தோங், ஹுவாலியன், பிங்டோங், யூண்டின் ஆகியவற்றை தாக்கியிருக்கிறது. இதனால் அங்குள்ள நகரங்கள் சூறை காற்றுக்கு சிக்கி சின்னாபின்னமாகியிருக்கின்றது. புயல் காரணமாக இடிமின்னலுடன் கனமழை கொட்டியிருக்கிறது. எட்டு சென்டிமீட்டர் அளவில் கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியிருக்கிறது. புயலில் சிக்கி மின்கம்பங்கள், மரங்கள் வேரோடு சாய்ந்திருக்கின்றன. மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தைவானிலிருந்து ஜப்பான், சீனா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு இயக்கப்பட இருந்த நூற்றி முப்பது சர்வதேச விமானங்களும் முன்னூறு உள்நாட்டு விமானங்களும் ரத்தாகியிருக்கின்றன. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கின்றன. கடலோர பகுதிகளில் வசித்து வந்த பத்தாயிரம் பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த புயலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். புயல் காரணமாக ஹாங்காங் மற்றும் பிலிப்பைன்ஸிலும் கனமழை கொட்டியதில் எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அமெரிக்காவின் பசிபிக் பெருங்கடல் கடற்கரையில் காஸ்கேடியா சப்டக்சன் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பாரிய நிலநடுக்கம் ஆயிரம் அடி உயர ஆழிப்பேரலையை, அதாவது மெகா சுனாமியை ஏற்படலாம் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். விர்ஜீனியா டெக் பல்கலைக்கழக ஆய்வு அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் எட்டு புள்ளி அளவில் மெக் யூனிட் அல்லது அதற்கு மேற்பட்ட நிலநடுக்கம் ஏற்பட பதினைந்து சதவீத வாய்ப்புள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் கடற்கரை பகுதிகளை ஆறு புள்ளி ஐந்து அடி வரை திடீரென தாழ்த்தி வெள்ளப்பரப்பை விரிவாக்கி சியாட்டில், போர்ட்லேண்ட் உள்ளிட்ட நகரங்களை நிமிடங்களில் மூழ்கடிக்கக்கூடிய பேரலைகளை உருவாக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளையும் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டமைப்புகளுக்கு சேதத்தையும் எண்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தலாம் என ஆய்வு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வாஷிங்டன், வடக்கு ஓரெகான், வடக்கு கலிபோர்னியா ஆகியவை மிகவும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக காணப்படுகின்றன. ஹவாய் ஆகியவையும் நிலநடுக்கம் மற்றும் எரிமலை அபாயங்கள் காரணமாக ஆபத்தில் காணப்படுகின்றன. எனவே ஆய்வு ஆரம்ப எச்சரிக்கை அமைப்புகள், வலுவான கட்டமைப்புகள் மற்றும் அவசர தயார்நிலை பயிற்சிகளை உடனடியாக மேம்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறது. ஐரோப்பிய நாடுகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள சுற்றுலா தலங்களில் ஒழுக்கமற்ற முறையில் நடந்து கொள்வதால் அங்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
அந்த வகையில் ஸ்பெயின், போர்த்துக்கல், இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் பொது இடங்களில் மது அருந்தினாலோ, அரைகுறை ஆடை அணிந்தவாறு சுற்றுலா தலங்களில் வலம் வந்தாலோ, புகைப்பிடித்தாலோ அல்லது கடற்கரையில் முகம் சுளிக்க வைக்கும் விதத்தில் நடந்து கொண்டாலோ அபராதங்கள் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மல்லோர்கா மற்றும் இபிசா தீவுகளில் பொது இடங்களில் மதுக்குடி செய்தால் அதிகபட்சமாக மூவாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்படும் எனவும், போர்த்துக்கலின் அல் புபைரா கடற்கரை வெளியே குறைவான உடையுடன் நகர்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இத்தாலியின் வெனிஸில் கேனால்களில் நீந்தினால் முன்னூற்றி ஐம்பது யூரோ விதிக்கப்படும் எனவும், புகைப்படம் எடுக்கக்கூடாத இடங்களில் புகைப்படம் பிடித்தால் நான்காயிரம் யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பார்சிலோனா, மலாக்கா, பாரிஸ் போன்ற நகரங்களில் சுற்றுச்சூழலை காக்கவும் பொதுமக்கள் அமைதியை பேணவும் பொது இடங்களில் புகைப்பிடித்தல் மற்றும் மாசுபடுத்தல் போன்ற செயல்களுக்கு எழுநூற்றி ஐம்பது தொடக்கம் இரண்டாயிரம் யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் உள்ளூர் வாசிகள் அமைதியாக வாழவும் சுற்றுலாத்துறையை நிலையான முறையில் பராமரிக்கவும் இந்த விதிகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.